So welcome to Funway vlogs and Jai travelling. So போன வீடியோஸில் பார்த்துருப்பீங்க நீலக்குறிஞ்சி. ஸோ அந்த நீலக்குறிஞ்சியை வந்து பயணிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து அருவிக்காசல் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம்.
எங்களை பார்த்தா உங்களுக்கு முட்டா பையன் மாதிரி தான் தெரியும். ஏன்னா அது எங்கேயோ இருக்கு, இது எங்கேயோ இருக்கு.
அது எங்கே, ஆமாம், ஒரே நாளில் கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னதான் பின்னாடி வலிச்சாலும் பைக்கில் உட்கார முடியாமல் உட்காந்து ஓட்டினாலும் இன்னைக்கு வந்து சில பிளேஸை பார்த்தே ஆகணும், இந்த ஃபால்ஸை பார்த்தே ஆகணுன்ட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே பயணித்து மறுபடியும் இங்கே சுற்றி வந்திருக்கோம்.
ஏன்னா எங்களுக்கு வேற நேரம் இல்லைங்க. எண்பது இன்னும் போறதுக்கு வேற நூத்தி எண்பது இருக்கு.
ஆமாம், இன்னும் போகிறதுக்கு வேறு இரநூறு கிலோமீட்டர் போகணும். வந்தது பார்த்து நாங்கள் ஏறினது கம்பமட்டு, ஆனால் இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா குமிழ் சைடு வந்துட்டோம். இன்னும் போகும்போது போடி மட்டும் பார்த்து ஃபால்ஸ் கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு அருமையான ஃபால்ஸு. மேக்ஸிமம் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அந்தளவுக்கு யாரும் வந்து இங்கே பார்த்ததே கிடையாது இந்த ஃபால்ஸு. போகிற வழிகள் எல்லாமே அவ்வளோ இயற்கையாக, அவ்வளோ அழகாக, அந்த இயற்கையோடு பயணிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள் அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு. வர முடிஞ்சால் வாங்க. எங்கே இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா எக்ஸாக்டாக எங்கே சொல்லலாம், எக்ஸாக்டாக எங்கிட்டு ப்ரோ, தேனிலேருந்து தேனிலேருந்து வந்தேன் அப்படின்னா குமிளி, குமிளிலேருந்து சாரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து மேப்பில் போட்டாலே எண்பத்தி மூணு கிலோமீட்டர் காமிக்கும் தேனிலேருந்து இந்த அருவிக்காச்சல் வாட்டர் ஃபால்ஸ்க்கு. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்துடலாம். ஃபால்ஸ் வரைக்குமே உங்களுக்கு மேப் இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வரலாம். நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு அந்த வண்டி நிப்பாட்டுற இடத்துக்கும் அந்த ஃபால்ஸுக்குமே வந்து ஒரு
Bro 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 என்ன ப்ரோ இது?
என்ன ப்ரோ
என்ன ப்ரோ இத்தான் தண்டி இருக்கு ப்ரோ?
ப்ரோ செம ப்ரோ,
செம்மையா இருக்குது. அங்க வாரு ப்ரோ,
நல்லா இருக்கு.
வர மாதிரி.
Super super. நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம். பேக்கில் வேணா போட்டு காமிக்கிறேன். ஸோ அந்த ஃபால்ஸ் நெருங்கியாச்சு. இங்கே பாருங்க. வாவ் வாவ் வாவ், நண்பர் பேசிட்டே போகிறாரு. அரே எங்கப்பா அவ்வளோ அழகாக இருக்குங்க உண்மை. நம்ம தேனி வந்து கேரளா பக்கத்தில் இருந்தது ரொம்ப நல்லது. ஸோ ஒரே நாளில் சில பிளேசஸ்லாம் வந்து கவர் பண்ணிட்டு போகிறதுக்கு முடியாது. வா அடாடாடா, ஃபால்ஸ் நெருங்க நெருங்க சும்மா நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா சுற்றிக்கு பச்சை பசேருங்க. இந்த இடத்துல பார்த்து போகணும், கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். வந்துட்டோம் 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 வந்துட்டோம். Don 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 Don.
அதாவது நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வரும்போது நீங்கள் குமுளி வந்துருங்க. எங்கே இருந்தாலும் குமுளி வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து Aruvikachal waterfalls போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பாட்டு வரைக்குமே கொண்டு போய் விட்டுரும். ஆனால் நீங்கள் கம்பமட்டு வழி போனீங்கன்னா உங்களுக்கு தூரம் இந்த ஃபால்ஸு. ஏன்னா நாங்கள் வந்து கம்பமட்டிலேருந்து தான் போனோம். ஏன் அப்படின்னா நாங்கள் நீலக்குறிஞ்சி பூ பார்க்குறதுக்காண்டி இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் போனதுனால நாங்கள் அந்த நான் அந்த நீலக்குறிஞ்சியெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் மேப் போட்டனால எங்களுக்கு அங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் காமிச்சிச்சு. ஸோ நாங்கள் சுற்றி வந்தோம். ஏன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் ஒரே நாளில் நாலு பிளேஸையும் பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு இடம் ஒரு இதுதான். ஸோ நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக குமுளி வந்துடுங்க. குமுளிலேருந்து நீங்கள் மேப் போட்டிங்கன்னா வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபால்ஸை பொறுத்தளவுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஃபால்ஸுக்கு ஒரு டூ கிலோமீட்டர், அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏத்தமாக இருக்கும். ரொம்ப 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 ஏத்தமாக இருக்கும். நான் வந்து நான் தான் வந்து வண்டி டிரைவ் பண்ணனால என்னால் அந்த வீடியோலாம் எடுக்க முடியல வந்த பாதையெல்லாம். நான் ஏன் பைக்கில் வந்தால் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் காரில் வந்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேஸையும் பார்த்துட்டு போகிறதுக்கு இன்னும் டைம் ஆகும். பைக்கில் வந்தீங்கன்னா உடனுக்குடனே பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் கரெக்டான ஒரு பிளான் பண்ணி வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பார்த்துட்டு டக்கு டக்குன்னு நீங்கள் ஒரே நாளில் ஒன் டே ட்ரிப்பை வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் வந்து பைக்கில் வந்ததுக்கே வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஏழு மணிக்கு பயணத்தை ஆரம்பித்து நானூறு கிலோமீட்டர் பயணித்து அஞ்சு இடத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயுமே பத்தரை ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பைக்கில் வர பாருங்கள். ஒன் டே ட்ரிப்பு வந்து பைக்கில் நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து போன பிளேசஸ்லாம் நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கப்புறமும் ஒரு ஃபால்ஸ் போகிறோம் கட்டிக்கைன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில். அந்த ஃபால்ஸுமே வந்து போகிற பாதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஏத்தமாக இருந்துச்சு. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி மான்சூன் சீசனில் வாங்க. ஸோ அப்போனா தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் என்ஜாய் பண்ணுறது முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கவனமாக இருக்கணும், அதே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், கவனமாக இருந்துட்டு கவனமாக போங்க. ஸோ அதுதான் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்கும் நல்லது. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு ஹிடன் ஃபால்ஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.